சகசரநாமத்தில் முந்நூற்றி நாற்பதாவது நாமாவளி தாரகா அப்படின்ற நாமாவளி. இந்த நாமாவளிக்கு ஆழ்வார், ஆச்சாரியர், பெரியோர் சொல்லியிருக்க விளக்கம் என்னென்னா, பிறப்பு, இறப்பு, கர்ப்பகாலம், கர்ப்பவாசம் முதலான அச்சங்களிலிருந்து பக்தர்களை காப்பாற்றுபவர், தாண்டுவிப்பவர் அப்படின்னு சொல்லி நிறுத்துறா. விசேஷமான நாமாவளி. இதை எப்படி பக்தர்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்களன்னா, பூலோகத்தில் நீங்கள் தனிச்சு விடப்படலை, எப்பவுமே பெருமாள் உங்கள் பக்கத்திலேயே சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். உங்களுக்கு எது நல்லதோ அதை தெரியப்படுத்திகிட்டே இருக்கார். இதை பண்ணாத அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். நாம் அதை தாண்டி பண்ண போகச்சே தான் நமக்கு இப்படியாப்பட்ட பயங்கள் ஏற்படுறது. ஆனால் பெருமாள் கூட இருக்க சமயத்தில் நாம் பண்ணுறதெல்லாம் நல்லதாகவே அமையணும்னு பிரார்த்தனை பண்ணி.